tnpsc information உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இப்போ பார்க்க போகிறது SGT தேர்வு சம்மந்தமான தகவல்கள் தான். ஸோ ஃபஸ்ட்டு வந்து SGT தேர்வில் எல்லோரும் வந்து தேர்வு எழுதிட்டு அதற்கான மார்க் அப்படின்றதும் பார்த்துருப்பீங்க. இதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒரு கேள்வி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு எந்த அளவுக்கு கட் ஆஃப் மார்க் வரும், ஸோ நம்ம வந்து எவ்வளோ மார்க் எடுத்தால் ஜாபுக்கு போகலாம் அப்படின்ற கேள்வி வந்து தொடர்ச்சியாக கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. நம்மளும் வந்து கட் ஆஃப் மார்க் இந்த அளவுக்கு இருந்தால் போதும் அப்படின்ற மாதிரி வீடியோக்கள் நிறைய போட்டுக்கிட்டே தான் இருந்தோம். ஸோ கடைசியாகவும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடியோக்கள் போட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த சந்தேகம் அப்படின்றது வந்து இன்னும் குறைஞ்ச மாதிரி இல்லை. ஸோ ஆவரேஜாக, ஏன்னா தேர்வோட நிலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கடினம். ஸோ தேர்வெல்லாம் அவ்வளோ ஈஸியாலாம் இல்லை, ரொம்ப டஃப்பாக தான் இருந்துச்சு. ஸோ அதனால தான் சொல்கிறோம், நமக்கு வந்து ஒரு 70 to 80 அந்த ரேஞ்சில், 80க்கு மேலே மதிப்பெண்கள் அப்படின்ற ரேஞ்சில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாப் கிடைக்கிறதுக்கான சான்சஸ் அப்படின்றது நிறையவே இருக்குது. ஸோ இந்த 80 மதிப்பெண்கள் அப்படின்றது உங்களுக்கு வந்து வேலைக்கு போகிறதுக்கு போதுமான மதிப்பெண்கள் அப்படின்னு தான் நம்ம எதிர்பார்க்குறோம். ஏன்னா அதுக்கு மேலே வந்துட்டு கட் ஆஃப் மார்க் வந்து அந்த ரேஞ்சில் போகாது. ஸோ இன்னொரு காரணம், அந்த 80 மதிப்பெண்கள் போதும் அப்படின்னு சொல்கிறதுக்கான இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நமக்கு வேக்கன்சி வந்து இன்க்ரீஸ் ஆக போகுது. ஸோ வேக்கன்சி இன்க்ரீஸ் ஆகிற பட்சத்தில் அந்த 80 மதிப்பெண்களுக்கும் கீழே இருக்கிற நபர்களுக்கும் வேலை கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அப்படின்றது இருக்குது. ஸோ 2023ல் நமக்கு வந்து 6553 காலி பணியிடங்கள் அப்படின்ற மாதிரி அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. பட் இப்போ வந்துட்டு அந்த 6500 ப்ளஸ் ஒரு 2000 3000 வேக்கண்ட், ஆல்மோஸ்ட் ஒரு 10,000த்துக்கிட்ட நெருங்கணும். வேகன்சி பார்த்தீங்க அப்படின்னா கரண்ட் வேகன்சி ஆல்மோஸ்ட் 10,000த்துக்கிட்ட தான் இருக்கணும். பட் அவங்க கொடுத்துருக்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப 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 மிக குறைவு, இது ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் ஃபுல்லப் பண்ணுறாங்க. ஸோ அதனால் வேக்கன்சி இன்க்ரீஸ் பண்ணி மேக்ஸிமம் வந்து கட் ஆஃப் மார்க் வந்து கம்மியாகும் அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே போல் 180 மார்க்குக்கு 180 கொஷினுக்கு எழுதிருக்கீங்க அப்படின்னா அதில் வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி வரும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியை சேர்க்காம தான் நம்ம வந்து கட் ஆஃப் மார்க் சேர்க்கணும். ஏன்னா ஒரு சில நபர்கள் என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னா தமிழ் எலிஜிபிலிட்டியும் சேர்த்து கட் ஆஃப் மார்க்கில் நான் வந்து 120 வாங்கியிருக்கேன், 115 வாங்கியிருக்கேன், 130 வாங்கியிருக்கேன், 40 ப்ளஸ்லாம் சொல்கிறாங்க. மொத்த கொஷினே 150 கொஷின் தான், அதாவது நமக்கு கட் ஆஃபில் வர்றது. அதில் 140 ப்ளஸ் அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஷாக்காக இருக்குது. ஏன்னா 140லாம் யாரும் வாங்குற அளவுக்கு யாரும் இல்லை. பெரிய பெரிய இன்ஸ்டியூட்லேயுமே விசாரிச்சுட்டு வாங்க, 100க்கு மேலேயே ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் 1-2 நபர்கள் தான் இருக்காங்க. அதனால் யாரும் பயப்பட தேவையில்லை. சும்மா ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு ஃப்ளோவில் வேணால் சொல்லுவாங்க 100க்கு மேலே வரும் அப்படின்ற மாதிரி. பட் கால்குலேஷன் எடுத்து, அதாவது உட்காந்து எடுத்து ஆன்சருக்கு எடுத்து செக் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நம்ம நினச்சதை விட 10லேருந்து 20 மார்க் கம்மியாகும். ஸோ இதை விட மெயினான ரீசன் இன்னும் அஃபிஷியல் ஆன்சருக்கு வந்துச்சுன்னா இன்னும் ஒரு 5 மார்க் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் தேர்வு ரொம்ப கடினம், மார்க் யாரும் அவ்வளோ வாங்கலை. பட்டு வாங்கின மாதிரி ஜஸ்ட் ஒரு இமேஜின் தான். அதனால் வந்து யாரும் கவலைப்பட தேவையில்லை. அதே போல் அடுத்தடுத்த அப்டேட்ஸ் தெரியணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிங்க. Thank you.